குருடி சரணம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிர்ஷ்டம், பொருளாதார முன்னேற்றம், செல்வ செழிப்பு எந்த ராசிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, அதற்கு எல்லா விதமான அமைப்புகளையும் சொல்லி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு மட்டும் அதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோச்சாரம். இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, அந்த சுக்கிரனாகப்பட்ட கிரகம் மே மாசத்துக்கு அப்புறம் மேஷம், மிதுனம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த ஐந்து ராசிகளில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் தனுசுவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் செல்வச் செழிப்பும் ஏற்பட்டே தீரும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கு. கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று தொடர்பு இருந்து தசாபுத்திகள் நடந்தால் மிகப்பெரிய செல்வச் செழிப்பும் நல்ல பொருளாதார அம்சங்களும் பேரதிர்ஷ்டமும் கிடைக்கும். நன்றி, வாழ்கவளமுடன்.